அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். அரசியலும் அறத்தையும் நெடுநாட்களாக இந்த பகுதிக்கு நம்ம வரல. ரொம்ப ஒரு மோசமான காலகட்டத்தில் இதை பகிர்ந்துக்க வேண்டியதாக இருக்குது. கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வங்காளதேசத்தில் ஒரு மிக மோசமான ஒரு அரசியல் ஒரு பிறழ்வு நடந்து அது ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போயிருக்குது. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் வேறு கோபக்கனல் மூண்டு ஒரு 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 அட்டுழியம் செய்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க. இதை வந்து யாரையுமே நம்ம இதை குறை சொல்கிறதுக்கு முன்னால் அதுக்குள்ளே சில உள்ளார்ந்த சில காரியங்களை பற்றி நம்ம யோசிக்கணும். முதல்ல அந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா வங்கதேசத்தினுடைய தந்தையாக முஜிபுர் ரஹ்மான் இருந்தார். நான்லாம் 6ஆம் கிளாஸ் படிக்கிற போது அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆறுமுகம்னு ஒருத்தர் இந்திய இராணுவம் அந்த பாகிஸ்தானுக்கு ஆப்போசிட்டாக போய் வங்காளதேசத்தில் உருவாக்குறதுக்காக பண்ணும்போது அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, தமிழக வீரர்களை பற்றிலாம் நான் படிச்சிருக்கேன். 6ஆம் கிளாஸில் தமிழ் பாடப்புத்தகத்தில் எங்களுக்கு வரும். அப்போவே அந்த 1971 பார்த்தீங்கன்னா புட்டோன்னு நினைக்கிறேன், அவர் இந்த பக்கம் முஜிபுர் ரஹ்மான், இந்த பக்கம் இந்திரா காந்தி அம்மா, நிறைய அகதிகளெல்லாம் நம்ம நாட்டுக்கு வரும்போது அது வேறு மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணாங்க, இங்கேருந்து அந்த அகதிகள் அதிகமாக வராங்கன்னு சொல்லி நாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கிழக்கு பாகிஸ்தான் அந்த உருவாகிறதுக்கு, அந்த வங்காள தேசமாக மாறுறதுக்கு நாம் இந்தியா தான் முதற் காரணம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாருங்கள், இன்றைக்கி அங்கே இந்துக்களுடைய வீடுகளெல்லாம் அடித்து உடைக்கப்படுது. இந்துக்களுடைய கோவில்கள், கிறிஸ்துவருடைய கோயில்கள், சிறுபான்மை அங்கே இருக்கிற சிறுபான்மையாக இருக்கிற இவங்கெல்லாம் அடித்து நொறுக்கப்படுது. அது மட்டும் இல்லை, அந்த வங்கத்தந்தைன்னு சொல்கிற முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைக்கிறாங்க. வரலாறுடைய அபூர்வமான இந்த செயல்களெல்லாம் நம்ம என்ன, ஏன் நமக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு ஆய்வுக்கு நம்ம போனோம்னா ஒரு சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு. முதற்கண் என்னன்னா, நம்ம பழமையான மரபுகளும் நம்ம பழமையான அந்த வழக்காறுகளையும் நாம் இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு கடத்தவே இல்லை. நாம் பரவாயில்ல, இந்தியாவில் பரவாயில்ல, நம்ம இன்னும் மகாத்மா காந்தியை மறக்கலை, நம்ம இன்னும் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை மறக்கலை, வல்லபாய் பட்டேலை மறக்கலை, அதுக்கப்புறம் வந்த அபுல் கலாம் ஆசாத், நம்முடைய ஜே கிருபலானி, இந்த மாதிரி ஜவஹர்லால் நேருஜி, இவங்களெல்லாம் நம்ம மறக்கலை. அதனால தான் நம்ம வந்து இன்னும் அந்த கட்டுமானத்தில் இருக்கிறோம். அங்கெல்லாம் பாருங்கள், ஒரு வங்கத்தந்தைன்னு ஒரு முஜிபுர் ரஹ்மான், ஒரு நல்ல நினைவு இருக்கிறது. இப்போ கூட சமீபத்தில் கட்டுரையெல்லாம் படித்தேன். பாருங்கள், 1971 மார்ச் 7ஆம் தேதி அங்கே ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னால் ஒரு புரட்சி ஒரு வீரனாக பேசுகிறார். அவர் சொல்கிறாரு, நம்முடைய ஒவ்வொரு வீடும் கோட்டையாக மாற வேண்டும், நமது முன்னேற்றத்துக்கான போராட்டம் இது, நமது நாட்டினுடைய விடுதலைக்கான போராட்டம் இதுன்னு சொல்லி அப்படி ஒரு மக்களை வந்து ஒரு ஆர்ப்பரிக்கிற ஒரு தன்மையோடு அவர் வந்து வந்தார். அதே 1971 மார்ச் 25, 26 டாக்கா பல்கலைக்கழக வளாகத்தில் அதிகாலை நேரத்தில் பாகிஸ்தானுடைய இராணுவத்தினால கிட்டத்தட்ட ஒரு ஒரு 10 பேராசிரியர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இன்றைக்கி கூட வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்குது, டாக்கா பல்கலைக்கழக வளாக படுகொலை அப்படின்னே அதுக்கு பேர். என்ன காரணம்னா, எப்படி வந்து ஒரு முள்ளி வாய்க்காலில் 2009 நம்முடைய மக்களெல்லாம் சரிச்சாங்களோ, அதே போல் 1989, இது 2009 நடந்தது. 1989 தியானன்மன் சதுக்கம்னு ஒரு ஸ்கொயர் இருக்கும் சீனாவில். அங்கே பார்த்தீங்கன்னா 3000 மாணவர்கள் புரட்சி பண்ணாங்கன்னு சொல்லி டாங்கியை ஏற்றி கொண்டாங்க. அதெல்லாம் அந்த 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 நினைவெல்லாம் கொண்டு வரும்போது பார்த்தா இங்கே இருக்கிற பாருங்கள், அதே டாக்கா பல்கலைக்கழகத்தில் தான் இன்றைக்கி ஒரு 157 மாணவர்கள் அங்கேருந்து ஆரம்பித்தாங்க அந்த போராட்டத்தை. பாருங்கள், நல்லா இயங்கிட்டு இருந்தது. இதுலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஷேக் ஹசீனான்றவங்க முஜிபுர் ரஹ்மானுடைய பெண் மகள், அவங்களுடைய தங்க தான் இன்னொருத்தர். இவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டு இருந்தால் தப்பிச்சாங்க. அதே 1971 அவர் பண்ணி, அவர் வந்து ஒரு சிறந்த புரட்சி பண்ணி அவர் வந்து அந்த அதிபராகி ஒரு கட்டத்தில் அவர் தான் வந்து பிரதம மந்திரி அந்த அவாமி லீக் தொடங்கி, அதுக்கப்புறம் அதுவே அதிபராக்கி, அது கடைசியில் அவர் படுகொலை உண்ட பிறகு அதுக்கப்புறம் வழி வழியாக பார்த்தீங்கன்னா 1996க்கு முன்னால் இவங்க வராங்க. வெளிநாட்டிலிருந்து ஷேக் ஹசீனா வந்த பிறகு அங்கேருந்து ஒரு 2001 வரைக்கும் மறுபடியும் இவங்க ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அவாமி லீக் ஏற்படுத்தி அந்த கட்சியில் வராங்க. அதுக்கப்புறம் 2009லேருந்து நேற்று வரைக்கும் முந்தான வரைக்கும் அவங்க தான் இருந்தாங்க. ஆனால் இதில் என்ன தோணுச்சுன்னா, அதிகாரம் என்பது பரவலாக்கப்படவில்லை என்றால் அந்த அதிகாரம் உங்களை அழிச்சிடும். இது ஒரு காரணம். மக்களுடைய உணர்வுகள் என்ன, எப்படி இருக்குது, மக்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்ற மக்களுடைய எண்ணங்க சித்தாந்தத்துக்கு நாம் போல. ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நம்முடைய மரபுகளையும் வழக்காறுகளையும் நம்ம கடத்தணும். இந்த இன்றைக்கி ஜென்ரேஷனுக்கு புரியணும். அவங்க முதல் வாழ்வாதாரம் என்ன, எப்படி இருக்குது. பொதுவாக என்ன சொல்கிறாங்க, கொரோனா வந்த காலத்துக்கு பிறகு, உக்ரைன் ரஷ்யா போர் வந்த பிறகு அங்கே வந்து விலைவாசிகள்லாம் உயர்ந்து போச்சு. அங்கே இருக்கிற வங்கதேசத்தினுடைய மதிப்பு வந்து அந்த பொருளாதார மதிப்பு, அதனுடைய ரூபாயினுடைய மதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால் அங்கே வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக வந்துடுச்சு. அது மட்டும் இல்லை, ஜவுளி தொழிலை தவிர ஒரு 85% ஜவுளி தொழில் மட்டும்தான் நடக்குது, மிச்ச தொழிலெல்லாம் நசிஞ்சு போச்சு. இது ஒரு பொருளாதார காரணியாக சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறாங்க, முன்னே இருந்த விட இப்போ வந்து வங்கதேசம் ஒரு கொழுத்த ஒரு நாடாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து அவ்வளவு மோசமான ஒரு நிலையில் இருந்தால் கூட முன்னை விட பார்க்கும்போது மதிப்பீடு செய்யும்போது பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை விட்டுருங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பொதுவாக ஷேக் ஹசீனா ஏற்கனவே கூட ஒரு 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 20 நாளைக்கு முன்னால் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, நான் படிச்சிருக்கேன். அது சொல்கிறாங்க அவங்க. அதாவது இதில் வந்து சிஐஏவும் பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயும் தான் இதை வந்து உள்ளே வந்திருக்குது, அவங்க தான் தூண்டி விட்றாங்க போராட்டத்தில் வந்து பயங்கரவாதிகளும் அல்கைதா கூட வந்து உள்ளே வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி புள்ளிவிவரம் சொல்லுது, ஒரு ஆய்வு சொல்லுது. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க 20 நாள் அவங்க பேசுனாங்க. அமெரிக்கா வந்து மியான்மருடைய சில பகுதிகளையும் வங்கதேசத்தினுடைய சில பகுதிகளையும் தனியாக பிரித்து அவங்க ஒரு கிறித்துவ நாடு ஆக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
வங்கக்கடலில் ஒரு அவங்க கப்பல் படை தளம் அமைக்கிறதுக்காக என்ன கேட்டாங்க, நான் மறுத்துட்டேன், அதனாலேயே அவங்க தூண்டி விடுறாங்கன்னு அப்படி ஒரு சாரா குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தாரிக் ரஹ்மான் சொல்லி இப்போ உள்ளே வந்து வெளிவந்தாங்க பாருங்க, கலிதா ஜியா ஆப்போசிட் கட்சி. அந்த கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மான் வந்து லண்டனில் இருக்கிறாரு. அவர் கூட பாகிஸ்தான் ISIயும் அதே மாதிரி தீவிரவாத குழுக்கள் வங்கதேசத்தை சேர்ந்தவங்களும் எல்லாம் ஒன்றா லண்டனில் சில மாதங்களுக்கு முன்னால் ரகசிய கூட்டம் நடத்தி ஒரு கலவரத்தை உருவாக்கி அந்த கலவரத்தின் மூலமாக நீங்கள் எத்தனை பேரை கொலை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு சொல்லி பேசி ஒரு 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 கூட்டம் நடந்ததாக சொல்லி வங்கதேசத்தினுடைய பிளிட்ஸ் பத்திரிகையிலே தலையங்கம் முதலாக எழுதியிருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு சாரார் மட்டும் மக்கள் மனோபாவம், மக்கள் நிர்வாகம் இது மட்டும் இல்லை, அதிகாரத்தை மொத்தமாக பண்ணுங்க. அது என்ன, கலிதா ஜியா இந்த எலெக்ஷனில் வந்து தொடர்ந்து 96 6 2009லேருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க ஷேக் ஹசீனா. இப்போ தான் ஜனவரியில் அந்த எலெக்ஷன் நடந்தது. எலெக்ஷனில் அவங்க கலந்துக்கவே இல்லை. என்ன காரணம்னா அவங்கள வீடு சிறை வச்சுட்டாங்க. ஸோ அப்போ என்ன அதிகாரம் பரவலாக்கப்படா பாருங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நல்ல எதிர்கட்சி இல்லைன்னா இந்த மாதிரி நிலை வரும்ன்றது கூட இதில் ஒரு பாடமாக இருக்குது. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் முக்கியமான என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ஷேக் ஹசீனா 76 வயசாகுது அவங்களுக்கு. ரெண்டாவது, அவங்களுடைய ஆட்சி முறையில் அவங்க ஆட்சி பண்ணுற விஷயத்தில் அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற நம்ம இந்தியாவுடைய இப்போ சமீபத்தில் இந்தியா தான் அதிகமாக அவங்களுக்கு தோள் கொடுத்துட்டு இருக்குது. இந்த பக்கம் சைனாவுக்கு போய் சரியாகவே அவங்க வரவேற்கப்படலன்னு கூட ஒரு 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 அபிப்பிராயம் இருக்குது. பாருங்கள், நம்ம பாடு அதனால தான் சொல்லுவார் வள்ளுவரையா சொல்லுவார், நாடுல சொல்லுவார், பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தழைக்கும் கொல் குறும்பும் இல்லாத நாடு அப்படின்னுவார். அதாவது பல்குழு ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே தேசத்துக்குள்ளே பல குழுக்கள் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு மோசமான குழுக்கள் நம்ம அகென்ஸ்டாக இருக்கக்கூடாது. பாழ் செய்யும் உட்பகை, இந்த உட்பகை ரொம்ப முக்கியமானது. இந்த உட்பகை பற்றி தனியாக அதிகாரமே ஒரு வச்சிருக்கிறார் ஐயா. இந்த உட்பகை சொல்லும்போது சொல்கிறார், உட்பகையும் உள்ளவே பகை இருக்கக்கூடாது, வேந்தழைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடுன்றார். வேந்தழைக்கும் கொல், வேந்தனை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுற அளவுக்கு ஒரு கொல் குறும்பு இருக்கிற ஒரு குழு இருக்கிற ஒரு ஒரு நிலையை நம்ம உருவாக்கக்கூடாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால தான் உட்பகையில் சொல்லுவார், எட்பகவண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடுன்றார். எள்ளினுடைய பிளவு, எள் இருக்க அதுவே சின்னது, அதனுடைய பிளவு அளவுக்கு உட்பகை இருந்தால் கூட அது கூட உங்களை வந்து உட்பகை உள்ளதாம் நாடுன்றார். அதாவது எட்பகவண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு அப்படிங்கிறார். அதாவது உட்பகை அந்த அந்த அளவுக்கு இருந்தால் கூட உங்களை வந்து சாச்சிரும். இந்த உட்பகை உருவாக்கக்கூடாது. இது எல்லா தேசத்துக்கும் எல்லா நாட்டுக்கும் முக்கியமானது. அதனால தான் அடுத்த அந்த அதிகாரத்திலே அந்த அந்த அதிகாரத்தை கடைசி குறளை சொல்லுவார் உட்பகையில், ரொம்ப முக்கியமான குறள். உடம்பாடு இல்லாதவர் குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்றுன்றார். அதாவது உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை. உங்கள் கூட இருக்கிறவங்களை சரி பண்ணாமல் நீங்கள் வெளியே என்னதான் ஒரு உங்களுக்கு வந்து ஒற்றுமை இருந்தாலும் பண்ணிருந்தாலும் உங்களுக்கு என்னதான் ஒரு யூனியன் இருந்தாலும் அந்த உள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னா அது வந்து பாம்போடு நீங்கள் இருக்கிற மாதிரின்னு சொல்கிறார். இந்த உட்பகை தான் இதை ஒவ்வொரு தேசமும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தலைவனும் ஒவ்வொரு அதிபர்களும் ஒவ்வொரு ஒரு பிரதமரும் இதை யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே சதாம் ஹுசேன் சர்வ வல்லமை படைத்தவர். என்ன ஆச்சு அவர் நிலைமை? ஈராக்கில் என்ன ஆச்சு? இந்த கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேவலமான ஒரு மரணமாக இருந்தது, கேவலமான ஒரு ஒரு அவர் ஒரு முடிவாக இருந்தது. அதே போல் லிபியாவுடைய கடாஃபி உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தை தேசத்தந்தையாக கொல்லப்படுறாங்க. ஆனால் பின்னால் அவங்களே வந்து அவங்க கைவிடப்படுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அவாமி லீக்குடைய கட்சியினுடைய ஒரு ஹோட்டல் பல் அடுக்கு மாடி ஹோட்டலை வந்து அடித்து நொறுக்கிறாங்க. அடித்து நொறுக்கி கிட்டத்தட்ட அதில் ஒரு 24 பேர் இறந்துடுறாங்க, ஒரு 50 பேர் தீயில மாட்டிக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் வந்து அந்த அவாமி லீக் அடிச்சு நொறுக்கிறாங்க, சிறுபான்மை அடிச்சு நொறுக்கிறாங்க. என்னென்னா, நான் ஏற்கனவே பல பகுதி சொல்லியிருக்கிறேன், மனிதன் தனது மனித நிலையிலிருந்து கீழே மிருக நிலைக்கு வந்துட்டா அந்த மிருகத்தை விட கேவலமாக நடந்துக்கிறான்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த ஒரு உளவியல் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளும் வந்து தீ பிடிச்சிட்டு இருக்குது. இப்போ வங்கதேசம் தீ பிடிச்சு போச்சு. இதுக்கு பாருங்கள், அவங்க நல்லா பொருளாதாரத்தை வளமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து பொருளாதாரத்தை கீழே அடி வாங்கிச்சுன்னு சொல்லி அதனாலேயே அதையும் அதை போல் கொண்டு வரணும்னு தீவிரவாத குழுக்களும் பழமையான குழுக்களும் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒரு சாராக சொல்கிறாங்க. அப்படியே பாருங்கள், பாகிஸ்தான் கீழே போயிடுச்சு. இன்றைக்கி இம்ரான் கான் படுற ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு குடியரசு ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வரணும் பாடுபடுற நம்மளுடைய இம்ரான் கான் படுற பாடங்கள்லாம் பார்த்து தான் இருக்கிறோம். பக்கத்தில் நேபாள் பாருங்கள், நேபாளத்தில் அங்கே மாறி மாறி அரசியல் ஸ்திரத்தன்மையே இல்லை. இங்கே பாருங்கள், மியான்மரில் மோசமான ஒரு நிலை நடந்துட்டு இருக்குது, இன்னும் இராணுவ ஆட்சி தான் இருந்துட்டு இருக்குது. அது என்ன எப்போ முடிவுக்கு வரும்னு தெரியல. ஸ்ரீலங்காவில் இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னால் நாம் என்ன பண்ணோம், அந்த நடந்த விஷயங்கள்லாம் அப்படியே இங்கே எதிரொலிக்குது. அங்கே என்ன, அங்கே பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரமே நசிஞ்சு போனது, சுதந்திரம் இல்லாதது, கொழுத்த அதிக அதிபர்கள், இப்படியெல்லாம் இருந்ததால் என்னாச்சுன்னா அங்கே நம்ம பார்த்தோம். அதை போல் சுற்றி இருக்கிற எல்லாமும் தீப்பத்தி எரியும் போது நம்ம நேர்மையாகவோ நாம் வந்து ஒரு அமைதியாகவோ இருக்க முடியாது. அந்த தீ வந்து அணைக்கப்படணும். அந்த தீ சீக்கிரத்தில் நம்ம வந்து சமதர்ம சகவாழ்வு வந்து அவங்களுக்கு வரணும் அப்படின்னு நம்மளாம் பிரார்த்திக்கிறத தவிர வேறு வழி இல்லை. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், தர்மத்தின் வழி தான் ஆட்சியை நம்ம நடத்தணும். அதனால தான் வரலாறுல கூட நீங்கள் பாருங்கள், ரோமானிய சக்கரவர்த்தி சீசருக்கு, ஜூலியஸ் சீசருக்கு அப்புறம் ஆக்டேவியஸ் வராரு. அவர் வந்து பாருங்கள், அகஸ்டஸ் சொல்லுவாங்க. அவருடைய ஆக்டேவியஸ்ன்றது அவருடைய அகஸ்டஸனுடைய அவருடைய பட்டப்பெயர், அவருடைய தத்து பிள்ளை தான் அவன். அவன் பாருங்க பல ஆண்டுகள் ஆட்சி புரியிறான் சர்வாதிகாரின்ற பேரில். ஆனால் அவர் என்ன பண்ணுறான், நிர்வாகம் பண்ணும்போது அந்த செலக்டர்ஸருடைய நல்ல திறமான நல்ல ஒரு சுதந்திரமான நல்ல அறிவுரைகளை ஏற்று தான் ஆட்சி நடத்துகிறான். அதனால வரலாறுல அவனுக்கு பெரிய பேர் அவனுக்கு. அதாவது ஜூலியஸ் சீசரை விட அவனுக்கு அதிகமான பேர்.
என்னென்னா அதிகாரம் பரவலாக்கப்படணும், மக்கள் மனோபாவத்தை புரிஞ்சுக்கணும், எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. எதிர்கட்சிகளையும் நாம் வந்து பாருங்கள், இன்றைக்கி அவங்க பண்ண என்ன வேணும், 15 வருஷமாக அவங்க இருந்தாங்க, ஆனாலும் மக்கள் மனோநிலை தெரியல. ஒரே நாளில் பாருங்கள் அது என்னாச்சு, ஒரு நீதிமன்றத்தினுடைய ஒரு ஏற்கனவே இருந்த சுதந்திர போராட்ட உடைய வீரர்களுடைய சந்ததிகளுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை 2018 கட் பண்ணிட்டாங்க. அதை மறுபடியும் தேவையில்லாமல் ஒரு நீதிமன்றம் மறுபடியும் அமுலாக்கலான்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாகி மறுபடியும் அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை வாபஸ் வாங்கி 5% போதும் சொல்லி கூட மறுபடியும் பாருங்கள் அது பிரச்சனையாகுது. இன்றைக்கி முகமது யூனிஸ்ன்ற ஒரு தலைமையில் ஒரு நோபல் பரிசு வாங்கினவர், கிராமிய வங்கியில் நடத்துகிறவங்க தெரியும் உங்களுக்கு, அவர் மூலமாக வந்து ஒரு இடைக்கால அரசு ஒரு நிறுவலான்னு பார்க்குறாங்க. ஆனாலும் ஜமானுங்கிற அவர் அந்த இராணுவ தலைமை அதிகாரி இருக்கார் பாருங்க, தளபதி, அவர் தான் அது ஆட்சி பண்ண முடியும், இவருக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னு ஒரு சொல்கிறாங்க. இது எங்கே என்ன ஆகுதுன்னா, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முக்கியமான காரணம், மக்கள் வந்து வெறும் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை வெறும் பொருளாதாரத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட ஒரு அடிப்படையான ஒரு ஆதர்சமான ஒரு வரையறையான ஒரு நெறிமுறைகளை இருந்தால் தான் நாம் வந்து ஆட்சியில் எல்லாருமே நம்ம சகித்தன்மை வரோம். இன்றைக்கி மக்கள் வந்து வேறு மாதிரி ஆயிட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், அந்த ஒரு தேசத்தந்தைன்னு சொல்கிற ஒரு முஜிபுர் ரஹ்மான் சிறை உடைக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் இதை போய் என்ன சொல்கிறது? இது வந்து ஒரு அது அந்த அளவுக்கு அவங்க மேலேயும் தவறு இருக்குது, இவங்க மேலேயும் தவறு இருக்குது. இது சீக்கிரம் ஒரு அமைதி பெறணும்னு சொல்லி இந்த அமைதி வந்து இங்கே அமைதி பெற்றாதான் நம்ம எல்லாருக்குமே, நம்ம மட்டுக்கும் இல்லை, இந்த உலகத்துக்கே ஒரு நிம்மதி. அதே மாதிரி காசாவில் மறுபடியும் வந்து போர் நடந்துங்குது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அந்த போர் நடக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டணும். சீக்கிரம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சமாதானம் வரணும்னு வேண்டணும். அதே போல் பாலஸ்தீன மக்கள் மறுபடியும் பழைய நிலைக்கு வரணும். இதெல்லாம் நாம் வந்து வேண்டி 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 பிரார்த்தனை பண்ணி இதை நம்ம வந்து வழிபட்டு நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து இதை இந்த அமைதி கொடுக்கலன்னா நாம் இந்த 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 நாடு வந்து மூன்றாவது உலகப் போர் நிச்சயமாக அது வேறு மாதிரி வந்துடும் போல தெரியுது. அது மூன்றாவது உலகப் போர் வரவே தேவையில்லை, அங்கங்கே அவங்களே அழிச்சிக்குவாங்க போல தெரியுது. எனவே பக்கத்து வீடுகளெல்லாம் எரிகிற போது நாம் நிம்மதியாக இருக்க முடியாது, அமைதியாக இருக்க முடியாது, அன்பில்லாமல் இருக்க முடியாது. நாம் வேண்டிக்கிட்டு இதுக்கான ஒரு சமாதான முயற்சி இல்லாத நம்ம மனசுக்குள்ளே நம்ம செஞ்சு இறைமையை வேண்டதை தவிர வேறு வழியில்லைன்னு சொல்லி இந்த அரசியல் மரத்தையும் இதோடு நிறைவு செய்கிறேன்.